மனித உயிர் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆதமுடைய மக்களான மனிதர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடும் போது வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளான மனிதர்களை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம், சிறப்புப்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வான். அப்ப மனிதன் சிறப்புப்படுத்தப்படும் போது அவனுடைய கண்கள், அவனுடைய உறுப்புகள், அவனுடைய உயிர் மிகுந்த மதிப்பு பெறுகிறது. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே காபத்துல்லாவை நோக்கி சொல்வார்கள், இந்த காபாவை விட ஒரு மூமினுடைய உயிரும் அவனுடைய மானமும் முக்கியமான ஒன்று என்று சொல்வார்கள். இந்த காபத்து ஷரீஃபை விட ஒரு மூமினுடைய உயிரும் அவனுடைய மானமும் மிகவும் முக்கியமானது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டிய, போற்றி போற்றி பாதுகாக்க வேண்டியது ஒரு மூமினுடைய தன்மானமும் அவனுடைய மரியாதையும் அவனுடைய உயிரும் சகோதரர்களே. அப்படி இருக்கையில பலஸ்தீனிய பெருங்குடி மக்கள் தங்களுடைய இன்னுயிரை கேடுகட்ட மிருகங்களிடம் நித்தம் நித்தம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலத்தை நாம் கண்டு வருகிறோம். தொடர்ந்த தாக்குதல், தொடர்ந்த உயிரிழப்புகள், தொடர்ந்த பொருட்சேதம் என்று மாறி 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 அந்த மக்கள் படக்கூடிய துயரங்கள் சொல்லி மாள முடியாது. நடக்கக்கூடிய கொடூர யுத்தங்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான யுத்தங்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்போது பழி வாங்குகிறானோ அந்த நேரத்தில், அந்த சனத்தில் எவனுமே மல்லுக்கு நிற்க முடியாத அளவுக்கு அவனுடைய பழி வாங்குதல் ரொம்ப கொடுமையாக இருக்கும். எத்தனையோ பெரிய பெரிய பிராமணங்களையும் காரூனையும் ஹாமானையும் பார்த்தவன் இறைவன். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு இப்படி தொடர்ந்து தன்னுடைய அடியார்களை துவம்சம் செய்யக்கூடிய, அவர்களை அழிக்க நினைக்கக்கூடிய இது போன்ற பதர்கள், மனித பதர்கள் சாதாரணமானவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித உயிர் ரொம்ப முக்கியமான ஒன்று, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஹாரிசா என்ற நபித்தோழர், அவங்களுடைய தாயாருக்கு ஒரே மகன், எந்த சொந்த பந்தமும் இல்லாத நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய அவருடைய தாயாருக்கு சொத்தென்ற ஒரே சொத்து அவங்களுடைய மகன் ஹாரிசா. இந்த ஹாரிசா ரலியல்லாஹு அவர்களை உஹது போர் களத்திற்காக அன்பு தாயார் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அனுப்பி வைத்த ஹாரிசா பெரும் போர்க்களம், அந்த உஹது யுத்தம் களம் முடிந்து மக்கள் திரும்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் அவருடைய தாயார் நின்று கொண்டு, தன்னுடைய மகனை போருக்கு அனுப்பினோமே, அவன் வெற்றி வாகை சூடி வீர திருமகனாக திரும்ப வருவான் என்ற ஒரு எதிர்பார்ப்பில அந்த வயோதிக தாய் சூரிய வெப்ப கதிர்கள் தன் முகத்தில் படுவதை கூச்சப்பட்டவளாக அப்படி கைகளில் நெற்றியில் கையை வைத்துக் கொண்டு தன்னுடைய மகன் வருகிறானா அந்த கூட்டத்தில் என்று பார்த்து கொண்டிருப்பாள். மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள், எல்லா மக்களும் வந்து கொண்டிருப்பார்கள். காயமடைந்து சில ஜனாசாக்கள் வந்து கொண்டிருக்கும், சில ஜனாசாக்களை அவங்களுடைய உறவுகள் தூக்கி வந்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய மகன் ஹாரிசா எங்கே என்று அந்த தாயின் பரிதவிப்பு அதிகரிக்கும். கடைசியில் கூட்டமும் வந்து முடியும். ஹாரிசா வந்தபாடு இல்லை. அப்போது அந்த பெண்மணி சுற்று வட்டாரங்களில் இருந்த சஹாபாக்களிடத்தில் கேட்பார், என் அன்பு மகன் ஹாரிசாவை நான் போருக்கு அனுப்பினேனே, அவருடைய நிலைமை என்னவாயிற்று என்று கேட்பார். ஒரே மகன், வாழ்க்கையில நாலு பிள்ளைகள் பெற்றிருந்தாலும் ஒரு தாய்க்கு அவள் பிள்ளை ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அவளுடைய உயிரை அவனுக்கு தருகிறாள், அவளுடைய இரத்தத்தை அவனுக்கு தருகிறாள். அப்படி இருக்கையில தன்னுடைய பாதியில் ஒன்றாக இருந்த தன்னுடைய மகனை ஹாரிசாவின் தாயார் உம்மு ஹாரிசா தேடிக்கொண்டிருக்கிறார். தேட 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 எங்கேயும் தென்படவில்லை. கடைசியில் கண்ணிய மிகுந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாருக்கு அவர் வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், ஹாரிசாவை எங்கே என்று கேட்கிறார். என் மகன் ஹாரிசாவை எங்கே என்று கேட்கிறார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்வதென்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்குகிறார்கள். சிறிது மௌனத்திற்கு பிறகு மௌனம் கலைகிறது. சொன்னார்கள், அம்மா, உன்னுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொல்கிறார்கள். சொன்ன உடனே பக்கத்துல இருந்த ஒரு ஆளு சொல்றாரு, அவர் ஷஹீதாக்கலாம் படல, முஸ்லிம்களால. அதுக்கு முன்னாடி சொன்னாரா அல்லது அந்த நேரத்துல சொன்னாரா தெரியல, அந்த அம்மாட்டே சொல்றாரு, அவர் முஸ்லிம்களால தான் கொல்லப்பட்டார். ஹாரிசா யாரால் கொல்லப்பட்டார்? முஸ்லிம்களால தான் கொல்லப்பட்டார். அவர் மாற்று எதிரிகளால் கொல்லப்படவில்லை, முஸ்லிம்களால தான் கொல்லப்பட்டார். முஸ்லிம்களால கொல்லப்பட்டாரா? என் மகனை நான் போருக்கல்லவா அனுப்பியிருந்தேன், என் மகனை சண்டை பிடிப்பதற்கு, பகமை கூட்டுவதற்கு நான் அனுப்பவில்லையே, நான் போருக்காகவா அல்லவா அனுப்பியிருந்தேன்? என் மகனை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லவா நான் அனுப்பியிருந்தேன்? ஆமாம், நீங்கள் பாதையில் தான் அனுப்பியிருந்தீர்கள். ஆனால் ஒரு தவறான புரிதல் காரணமாக முஸ்லிம்கள் முஸ்லிம்கள்ல உள்ள வீரர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் வந்து கிணத்துல விஷத்தை கலந்துடக்கூடாது, எப்படி வாளெடுத்து நம்மை எதிர்க்கிறார்களோ அதே போல தந்திர யுக்தியிலே, தந்திரத்திலே, சதி திட்டத்திலே முஸ்லிம்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் விஷத்தை அவர்கள் கலந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த கிணற்றில் வீரர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காவல் காக்க வைத்திருந்தார்கள் வைத்திருந்தார்கள். அப்போது ஹாரிசா வருகிறார், தண்ணீர் குடிப்பதற்காக வருகிறார். எந்த ஹாரிசா? வாழ்க்கையின் ஒற்றை பிடிமானம் ஹாரிசா, இந்த தாயின் தவப்புதல்வன் ஹாரிசா தண்ணி குடிப்பதற்காக வருகிறார். வந்ததை கண்ட அந்த முஸ்லிம் வீரர்கள், இவர் எதிரி போல தண்ணீர் குடிக்க வந்த ஹாரிசாவை எப்படி தவறாக விளங்கி கொண்டார்கள்? கிணற்றில் விஷத்தை கலப்பதற்காக கீழிறங்குகிறார் அந்த ஹாரிசா, கிணற்றில் விஷத்தை கலப்பதற்காக இறங்குகிறார் என்று தவறாக நினைத்து அம்பு எறிவதில் துல்லியமாக இருந்த ஒரு வீரரை வைத்து தண்ணீர் குடிக்க முற்பட்ட ஹாரிசாவின் தொண்டை நாண்கள் இருக்கிறது அல்லவா, தொண்டை குலை, குரல் வலை, அந்த குரல் வலையிலேயே நேக்காக அம்பு எறியப்பட்டு அந்த இடத்திலேயே ஹசரத் ஹாரிசா ரலியல்லாஹு இரத்த வெள்ளத்தில் உளுந்து ஷஹீதாகிறார்கள். ஷஹீதாகும் போது சொல்கிறார்கள், நான் உங்களில் ஒருவன் அல்லவா, நான் உங்களில் ஒருவன் அல்லவா என்று சொல்லி பரிதவிப்போடு இந்த உலகத்தை விட்டு மறைகிறார். இந்த சம்பவம், இந்த கோர சம்பவத்தை அந்த தாயிடத்திலே சொல்லப்படுகிறது. சம்பவம் சொல்லப்பட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக அவர் வருகிறார். அந்த தாய் கண்ணீரும் கம்பளையுமாக தலைவிரி கோலத்தோடு அந்த ஏழை தாய், அனாதையான தாய் வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், தாங்கள் விடை கொடுக்க வேண்டும், என் மகனை நான் அல்லாஹ்வின் பாதையில் அனுப்பி வைத்தேன், ஆனால் நடந்தது வேறு, நடந்தது வேறு ஒன்று. என் மகன், உயிரிழந்த என்னுடைய மகன், அஹு அஹுவ பில் ஜன்னா அஹுவ பின் நார், அவன் சொர்க்கத்தில் இருக்கிறானா அல்லது நரகத்தில் இருக்கிறானா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்கிறார். சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னமா இப்படி சொல்லிட்ட, அஹுவ ஃபி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ், அவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இருக்கிறார். அஹுவ ஃபி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் அலா, உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அவர் இருக்கிறார். நீ கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதை நீங்கள் ரணமாக்கி, ரணம்பட்ட உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அம்மா இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை பிரயோகிச்சாங்க. என்ன வார்த்தையை சொன்னாங்கடா? அஹுவ பில் ஜன்னா அஹுவ பின் நார், அவர் சொர்க்கத்தில் இருக்கிறாரா நரகத்தில் இருக்கிறாரா? நீங்க இதற்கு சரியான விளக்கம் சொல்லவில்லை என்றால் என் மகன் சொர்க்கத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் இழந்த பெரும் இழப்புக்கு எந்த விதமான வலியும் எனக்கு ஏற்படாது. ஆனால் என் பிள்ளை நரகத்தில் இருந்தானேயானால் இந்த தலைமுடியை நான் என்ன செய்ய மாட்டேன், சீவி சிங்காரிக்க மாட்டேன். இந்த ஒட்டுமொத்த மதீனாவிலே என் கண்கள் ஓயாத அளவுக்கு நான் கண்ணீர் வடித்து ஒப்பாரி வைப்பேன். என் ஒப்பாரியை போல மதினா அன்சாரி பெண்களில் யாரும் ஒப்பாரி வைத்திருக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் ஒப்பாரி வைப்பேன் என்று சொன்ன பிறகு, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நீங்க இவ்வளவு வார்த்தை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை, அவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இருக்கிறார் என்று சொன்னார்கள். அந்த தாய் உடனே சபாஷ் யா ஹாரிசா, சபாஷ் மஹ் மஹ் யா ஹாரிசா, ஓ ஹாரிசாவே, நீ நல்ல வேலை செய்து விட்டாய், நீ நல்ல ஒரு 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 பாக்கியதையை பெற்று விட்டாய், பாக்கியத்தை பெற்று விட்டாய், சபாஷ், இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அந்த பெண்மணி மிகவும் வேதனை தவழ்ந்த முது முகத்தோடு திரும்ப சோக கீதம் பாடி அந்த இடத்தை விட்டு அப்படியே திரும்ப கடந்து சென்ற அந்த துயரத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள். ஒரு தாயின் ஒரு தாயுடைய குழந்தையின் பிரிவின் வலி எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தையை இந்த உலகத்தில் பறிகொடுத்த ஒவ்வொரு தகப்பனுக்கும் தாய்க்கும் தெரியும் அந்த வலியின் வேதனையும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ட்ரெயினில் மெதுவாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து மெதுவாக அப்போதுதான் கிளம்பி கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயின்ல பாத்ரூமுக்கு போயிட்டு இருந்த ஒரு நிறை மாத கர்ப்பிணி பிரசவத்தில் என்ன செய்யறா, குழந்தையை பெக்கிறா. அந்த குழந்தை அப்படியே உருண்டு என்ன செய்கிறது, உருண்டு அந்த பாத்ரூமின் அந்த கக்கூஸ் இருக்கிறது அல்லவா, அந்த மல துவாரத்தின் வழியாக கீழே வந்து விழுந்து விடுகிறது. விழுந்த உடனே அவள் மற்றவர்களை உதவிக்கு அழைக்கவில்லை, மற்றவர்களை கூப்பாடு போட்டு என் பிள்ளை கீழே விழுந்து விட்டது என்று இரத்த கலரியாக, ஒரு பிரசவ வேதனை என்பது இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடையும் போது எவ்வளவு வலிகளும் எவ்வளவு வேதனைகளும் எவ்வளவு உக்கிரமும் ஏற்படுமோ அதே போன்றது ஒரு உக்கிரத்தை, அதே போன்றது ஒரு வேதனையின் உச்சத்தை அடைந்த நிலையிலும் கூட அந்த பெண்மணி என்ன செய்தார் தெரியுமா சகோதரர்களே? உடனே கதவை திறந்தாள். கதவை திறந்து பிளாட்பாரத்திலே அப்படியே கீழே குதித்தாள். கீழே விழுகிறாள். இரத்த படலமாகிறது. அவள் ஏற்கனவே அவளுடைய கர்ப்ப கிரகத்தில் இருந்து ஓடக்கூடிய ரத்தம் ஒரு பக்கம், கீழே விழுந்து சிராய்ப்பு ஏற்பட்டு தலையில் அடிபட்டு அந்த ரத்தம் ஒரு பக்கம், அந்த இரத்தத்திலும் தான் பெற்ற பிள்ளை இப்படி ஒரு அபாயகரமான கட்டத்தை விழுந்து விட்டதே என்று துடித்தவளாக பிளாட்பாரத்திலே என் குழந்தை என் குழந்தை என்று ஓடுகிறாள். ஓட முடியவில்லை, ஆனாலும் ஓடுகிறாள். ஓட முடியவில்லை, ஆனாலும் ஓடுகிறாள். இரத்த பாசம் என்பதும் தாய்ப்பாசம் என்பதும் இதுதான். அவளுக்கு இந்த உலகம் தெரியாது, இந்த உலகத்தினுடைய மாஹோல் தெரியாது, இந்த உலகத்தினுடைய எந்த விஷயமும் தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் தாய் பாசத்தை இந்த உலகத்தில் உச்சாதியில் வைத்தார்கள். வேற எந்த பாசமாக இருந்தாலும் அந்த பாசங்களை கீழிறக்கிய பெருமானார் தாய்ப்பாசத்தை மட்டும் உச்சாதியில் வைக்க காரணம் என்ன தெரியுமா? இதுதான் சகோதரர்களே. பிளாட்பாரத்தில் ஓடக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து பரிவைத்த மற்ற பயணிகள் அபாயச்சங்கிலியை பிடித்து இழுத்தனர். அபாயச்சங்கிலியை பிடித்து இழுத்தனர். கடைசியில் ஓடுகிறாள். ஓடி தண்டவாளத்தில் ஒரு பக்கமாக விழுந்து கிடக்கக்கூடிய தன் சிசு, சடலமாய் கிடக்கக்கூடிய தன் சிசு, ஒடிந்து கிடக்கக்கூடிய தன் சிசு, அந்த சிசுவை எடுத்து, இரத்த களரியாக இருந்த அந்த சிசுவை எடுத்து தன்னுடைய முகத்தில் வைத்து என் மகனே என் மகனே என்று உச்சி முகர்ந்து கட்டி பிடித்து அந்த பிணத்தை வைத்து அழுகிறாள் பாருங்கள். இதுதான் தாய் பாசம் என்பது. இந்த தாய் பாசத்திற்கு எடுத்துக்காட்டாது எடுத்துக்காட்டான ஒன்று ஹாரிசாவினுடைய தாய் உம்மு ஹாரிசா. தன் அருமையான மகனை, தான் பெற்ற மகனை அல்லாஹ்வின் பாதையிலே உகதித்த களத்திலே தாரை வார்த்திருந்தார். எவ்வளவு கனவுகள் இருக்கும். என் மகன் கணவனற்ற தன்னை, அனாதையான தன்னை பிற்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு தாயாக கண்ணுக்கு இமையாக பார்த்துக் கொள்வான், நல்லபடியாக வைத்துக் கொள்வான். எவ்வளவு கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும். ஒரு தாய் தகப்பனுடைய மிகப்பெரிய மோட்டிவேஷன் என்ன தெரியுமா? தன் பிள்ளை கடைசி காலகட்டத்துல தன்னை திட்டாம பேசாம பாரமா நினைக்காம தனக்கு கஞ்சி ஊத்துவான்றதுதான் பெரும்பான்மையான தாய்மார்களின் பெரும்பான்மையான தந்தைமார்களின் கனவாக இருக்கும். ஆறுதலாக நாளை வயதான பிறகு நம்மை பார்த்து கொள்வான், நம்மை நேசிப்பான், நம்மிடத்துல இருப்பான், நம்மிடத்துல பேசுவான், நம்மிடத்துல கொஞ்சுவான். இதுதான் எல்லாருடைய என் மகன் எனக்கு சொத்து தருவான் எதாவது நினைப்பாளா? என் மகன் வந்து பத்து பவுனுக்கு நகை போடுவான் பொண்டாட்டி நினைப்பா.
மனைவி நினைப்பாள், நல்ல சம்பாத்தியம் பண்ணி எனக்கு வந்து என்னுடைய கணவர் இதை வாங்கி தர வேண்டும், அதை வாங்கி தர வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், ஏசி வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், பங்களா வாங்க வேண்டும் என்று மனைவி நினைப்பாள். தாய் என்ன நினைப்பாள் தெரியுமா சகோதரர்களே? தாய் என்ன நினைப்பாள்? என் மகன் நன்றாக இருக்க வேண்டும், நாளை கடைசி காலகட்டத்தில் எனக்கு ஏதோ பழைய சோறை தந்தாலும் இன்முகத்தோடு என்னை பார்த்து கொள்ள வேண்டும். எந்த தாயாவது தனக்கு சொந்த வீடு வேண்டும் என்று கேட்ட தாய் ஒருத்தியை காட்டுங்கள். எந்த தாயாவது தனக்கு இத்தனை பவன் நகை வேண்டும் என்று தன் மகனை டார்ச்சர் செய்த ஒரு தாயை காட்டுங்கள். எந்த தாயாவது தன் மகன் தனக்கு இவ்வளவு இவ்வளவு சொத்து எழுதி வைக்க வேண்டும் என்று ஏற்கப்பட்ட ஒரு தாயை காட்டுங்கள். உலகத்தில் அப்படி கிடையவே கிடையாது. தாயின் கர்ப்ப கிரகத்துக்குள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தாய்மை உணர்வை கள்ளங் கபடமற்ற நிலையில் புகுத்தி இருக்கிறான். அதில் எந்த கபடமும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவன் தருகிறான், தரவில்லை, ஆனாலும் தாய்க்கு மகன் மகன்தான். ஒத்த மகனை கொடுக்குறாங்கன்னா அப்ப எப்படி இருக்கும் வலி? அந்த நிலைமை தானடா பால் பாலா போனவர்களே, இஸ்ரேல்ல தூக்கி போடுறிய குழந்தைகளை இழந்து தவிக்கின்ற ஒவ்வொரு தாயின் வலியும் உம்மு ஹாரிசாவின் வலிதானே. குண்டுகளை சரமாரியாக பொழிந்து பச்சிளம் தளிர்களை அழிக்க துடிக்கிறீர்களே, ஒவ்வொரு தாயின் கர்ப்ப கிரகத்தில் வருகின்ற பதுவா உங்களை சும்மா விடுமா? உன் பரம்பரையை இல்லாம ஆக்கிடும். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்வேன், எவனுடைய பதுவாவுக்கு ஆளாகாத. நீ வாழ்ற வாழ்க்கை பெருசு கிடையாது, நீ வாழ்ற வாழ்க்கை பெருசா கிழிச்சிட்டு போறது கிடையாது. கிழிச்சிட்டு போகாட்டாலும் அடுத்தவன் வேதனையை வாங்காம போய் தொலை. அடுத்தவன் வேதனையை வாங்கிட்டு போறவன் பரம்பரை தெரியாம ஊர் தெரியாம அழிக்கப்பட்டு விடுகிறான். சகோதரர்களே, இந்த பெற்ற தாயுடைய வலி எத்தனை குழந்தைகள் அல்லாஹ் அக்பர் இன்னும் மாயவில்லை சகோதரர்களே. இரத்த வாடை பிடித்த அந்த மிருகங்களின் வெறி, அந்த வெறி, அந்த வெறி இன்னும் ஓயவில்லை சகோதரர்களே. இன்னும் சாகடித்துக் கொண்டிருக்கின்றனர், இன்னும் சாகடித்துக் கொண்டிருக்கின்றனர். தடை ஒரு பக்கம், போதும் என்ற நிலை ஒரு பக்கம், எல்லா நாடுகளும் கெஞ்சுகின்றன ஒரு பக்கம், எல்லாம் இருந்தும் கூட இந்த உலகத்தில் இஸ்லாமியன் வாழக்கூடாது என்பதை கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டு அந்த பாவிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றனர்? தொடர்படியான இஸ்லாமியத்திற்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். அது இந்த நாடு அந்த நாடு இல்ல, நம்ம நாடையும் சேர்த்துதான் சொல்றோம், நம்ம நாட்டையும் சேர்த்து தான் சொல்றோம், நம்ம மக்களுக்கும் சொல்றோம். மக்கள், பொதுமக்களை நீ கை வச்சன்னு வச்சுக்கோ, அந்த பொதுமக்கள் உள்ளத்தில் உள்ள கனவுகளை நீ பொசுக்கிறதுக்கு சமம்.
பாவமறியாத பொதுமக்கள் மேல குண்டை போட்டு, பாவமறியாத பொதுமக்களை கொலை செய்து, பாவமறியாத பொதுமக்களை நீ துப்பாக்கி சூட்டில் நீ நிர்மூலமாக்கும் போது நீ இஸ்லாமியன் என்று சொல்வதற்கு அருகதையற்றவன். ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி வச்சவன் தாடி வச்சவன் இஸ்லாமியன் என்று சொல்லவில்லை. மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன் கரத்தாலோ தன் நாவாலோ பிற மக்களுக்கு நன்மை பயப்பவன் எவனோ அவனே முஸ்லிம், அவனே முஸ்லிம். தொழுபவன் முஸ்லிம், நோன்பு வைப்பவன் முஸ்லிம், தாடி வைப்பவன் முஸ்லிம், ஜுப்பா போட்டுபவன் முஸ்லிம், தொப்பி போடுபவன் முஸ்லிம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கான வரையறையை இப்படி எழுதவில்லை, இப்படி எழுதினார்கள். தன் கரத்தால் நாவால் பிறருக்கு நன்மை பயப்பவன் எவனோ அவனே முஸ்லிம். அவனை பார்க்கும்போது இவன் நமக்கு நல்லது செய்வான்பான்னு நான் நினைக்கணும். அவனை பார்க்கும்போது இவன் நன்மை நமக்கு இவ்வளவு செஞ்சிருக்கான்பான்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு உன்னை பார்க்கும்போது இந்த பாவி என்னத்தை பண்ண போறானோ தெரியலன்னு நினைச்சா அது இஸ்லாமியத்திற்கு ஆக தகுதியற்ற ஒன்றல்லவா சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை விட மேலாக மூமினுடைய உயிரை சொன்னார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவிலே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த காபாவை விட ஒரு முஸ்லிமின் உயிரும் மானமும் முக்கியமானது. ஹஜ்ஜத்துல் வதாவிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்த காபத்து ஷரீஃபை விட ஒரு முஸ்லிமின் மானம், அவனை மான மானபங்கப்படுத்திடக் கூடாது, அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லியே தீர வேண்டும். ஒரு மூமினை மானபங்கப்படுத்துபவன் காபாவையே கேவலப்படுத்துவனுக்கு சமம். ஒரு காபத்து ஷரீஃபை விட மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமுடைய உயிரையும் மானத்தையும் சொல்லும் போது அந்த உயிரை, அந்த இன்னுயிரை சிறிய உயிர், பெண்ணுயிர், வயதான உயிர் என்று பாராமல் தொடர்ந்து தாக்கி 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 இரத்த வாடையை சுவாசம் செய்கிறீர்களே சைக்கோக்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு முடிவை சீக்கிரம் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே நாம் அதிகம் கேட்க வேண்டியது துஆ என்ற ஆயுதம் தான். நமக்கு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று அந்த ஒரு கேடயம் தான். அந்த கேடயத்தான் கேடயத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்வார்கள், அத்துஆ உரத்துல் பலாய் வல் கலா. துஆ செய்வது இருக்கிறது அல்லவா, பலாய் முசீபத்துக்களை தடுத்து நிறுத்தக்கூடிய கேடயம். அது மட்டுமல்லாமல் வருகின்ற பலாய்களை தடுத்து நிறுத்தக்கூடிய கேடயம் மட்டுமல்லாமல் தலைவிதியையே மாற்றக்கூடிய மாற்றக்கூடிய கேடயம் என்று சொல்வார்கள்.
அந்த துவாவை கையில் எடுத்து மக்களுக்காக துவா செய்யுங்கள். இந்த உலகம் அமைதியாக வேண்டும், இந்தியா அமைதியாக வேண்டும், உலக நாடுகள் அமைதியாக வேண்டும். வாழக்கூடிய காலமெல்லாம் சாந்த சொரூபியாக எல்லா மக்களும் வாழ வேண்டும். பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல ஒரு மனப்பாங்கோடு எல்லா மக்களும் இருக்க வேண்டும். தவறுகளை துளிகூட நினைக்காத நல்ல உள்ளங்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் மக்களுடைய உள்ளத்தையும் மாற்று மக்களுடைய உள்ளத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.